இந்த கதிர் ஆசைப்பட்டபடியே ராஜி வந்து போலீஸ் எக்ஸாம் கிளியர் பண்ணி இந்த முத்துவேல் முன்னாடியே போய் போலீஸ் ஸ்டேஷனோட நின்னது உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. Paandian Stores அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். ஒரு பக்கம் கதிர் வந்துட்டு ராஜிக்கு தேவையான எல்லா விஷயமே பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ராஜி எப்படியாவது போலீஸ் ஆக்கி பார்க்கணுங்கிறது கதிரோட பெரிய கனவாவே இப்ப மாற ஆரம்பிச்சிருச்சு. ராஜிக்கு தேவையான நோட்ஸ் வாங்கி கொடுக்கறது, காலையில ராஜி வந்து பிசிக்கல் ட்ரைனிங்காக கூப்பிட்டு போறது, ராஜிக்கு அகாடமிக் ஃபீஸ் பே பண்றது அப்படி சொல்லிட்டு முத்துவேல் என்னெல்லாம் வேலை பார்த்துருப்பாரோ அது எல்லாத்தையுமே ஒண்ணு விடாம கதிர் செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. இந்த கஷ்டத்திலே நம்மளுக்கு கதிர் இந்த அளவு ஹெல்ப் பண்றானே அப்படிங்கறத ராஜியுமே புரிஞ்சுக்கிட்டு எப்படியாவது கதிரோட கஷ்டத்தை நம்ம தான் தீர்த்தாகணும், நமக்காக அவன் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டான், கதிருக்கு ஆசைப்பட்டபடி லோன் கிடைக்கணும், வேற யாருமே கதிருக்கு சூரிட்டி போடவும் தயாரா இல்ல, கண்டிப்பா நம்ம வேலை வாங்கி ஆகணும், நமக்கு மட்டும் இந்த கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் கதிருக்கு தேவையான லோனை நம்மளே ஏற்பாடு பண்ணி கொடுத்துடலாம், கதிரும் அவன் ஆசைப்பட்டு எப்படி டிராவல்ஸ் ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜிமே உட்காந்து ரொம்பவே எஃபோர்ட் போட்டு எக்ஸாம் படிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த கதிரோட ஃபுல் சப்போர்ட்டும் ராஜியோட விடாமுயற்சியும் சேர்ந்து ராஜி வந்துட்டு எப்படியோ ஒரு வழியா எக்ஸாம் கிளியர் பண்ணிடுறாங்க. போலீஸ் எக்ஸாம்ல பாஸ் பண்ண விஷயத்தை வீட்டுக்கு வர ராஜி வந்து ஃபர்ஸ்ட் போய் கதிர்கிட்ட தான் சொல்றாங்க. கதிர்கிட்ட ராஜி சொன்னதுமே கதிருக்கு சந்தோஷம் தாங்க முடியல. உடனே ராஜியுமே வந்துட்டு இன்னையோட நம்ம கஷ்டம் எல்லாம் தீரப்போகுது, இதுக்கப்புறம் நீ லோனுக்காக யார்கிட்டயும் போய் கெஞ்ச தேவையில்ல, உனக்கு லோனுக்கு தேவையான எல்லா விஷயத்தையுமே நான் பண்ணி தந்துடுறேன், நீ ஆசைப்பட்டபடி டிராவல்ஸ் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. வழக்கம் போல கதிர் வந்துட்டு எனக்கு யாரோட உதவியும் தேவையில்ல, நான் நானே ஆரம்பிச்சுக்குவேன் அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாரு. அப்பதான் கதிருக்கு புரியுற மாதிரி ராஜியுமே வந்துட்டு நீ அப்படி நினைச்சிருந்தா என்னை விட்டுருந்திருக்கலாம்ல, நீ மட்டும் என்னோட கனவு நிறைவேற்றுறதுக்காக இவ்வளவு தூரம் பாடுபட்டேல, அப்ப உனக்காக நான் எந்த ஒரு உதவியுமே செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜியுமே வந்து கதிரை பார்த்து நியாயமான கேள்வியை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ராஜியோட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாம கதிருமே முழிச்சுட்டு நிக்கிறாரு. இங்க பாண்டியன் வீட்டுல ராஜி எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சதுமே ஒட்டுமொத்த பாண்டியன் குடும்பமே சந்தோஷத்துல மூழ்கிடுறாங்க. அப்ப கதிரை கூப்பிட்டு தனியா பேசுற ராஜி வந்துட்டு எனக்கா நீ ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ண முடியுமா, நான் எங்க அப்பாவை பார்த்து பேசணும் போல இருக்கேன், நீ எங்க அப்பா கிட்ட கூப்பிட்டு போறியா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. உங்க அப்பா கிட்ட பேசுறதுக்கு நீ போய் பேச வேண்டியதானே, இதுக்காக என்னைய கூப்பிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கதிருமே கேட்கிறாரு. எனக்கு நீயும் கூட வரணும், நம்ம ரெண்டு பேருமே போய் எங்க அப்பா கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரின்னு சொல்லிக்கிட்டு ராஜியை கூப்பிட்டுட்டு கதிருமே வந்துட்டு முத்துவேல பாக்குறதுக்காக வெளியே வராரு. அப்ப வீட்டை விட்டு வெளியே வர முத்துவேல் வந்துட்டு ராஜி கதிர் ரெண்டு பேருமே பேச வரத பார்த்துமே அமைதியா நின்னுட்டு இருக்காரு. அப்ப முத்துவேல் கிட்ட பேச போற கதிர் வந்துட்டு உங்க பொண்ணு ஆசைப்பட்டபடி போலீஸ் எக்ஸாம் கிளியர் பண்ணிருச்சு, கூடி சீக்கிரமே உங்க பொண்ணு போலீஸ் ட்ரெஸோட பார்க்க போறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. கதிர் சொல்றதெல்லாம் நம்பலாமா வேண்டாமான்னு சொல்லி முத்துவேல் முழிச்சிட்டு இருக்கிறப்ப ராஜியை முன்ன வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. கதிர் சொல்றதெல்லாம் உண்மைதான்ப்பா, நான் போலீஸ் எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டேன், இது எல்லாத்துக்குமே காரணம் கதிர் தான், என்னதான் என்னை விருப்பமே இல்லாம கல்யாணம் பண்ணிட்டு போயிருந்தாலுமே நீங்க எப்படி என்னை பாத்துக்குவீங்களோ அதுல கொஞ்சம் கூட குறை இல்லாத மாதிரி கதிர் என்னை பாத்துக்கிட்டான். இன்னைக்கு நான் போலீஸ் எக்ஸாம் கிளியர் பண்ணிருக்கேன்னா அதுக்கு முழுக்க காரணம் கதிர் மட்டும்தான், நான் சந்தோஷமா தான்ப்பா இருக்கேன், நீங்க எதுவும் என்ன நினைச்சு கவலைப்படாதீங்க, உங்களே மாதிரியே தான் கதிர் என்னை நல்லபடியா பாத்துக்கிறான், என்னோட கனவு என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு என்னோட கனவு நிறைவேறினதுக்காக என்னை விட அவன் தான் அதிகமா சந்தோஷப்பட்டு இருக்கிறான். நான் அண்ணன் பேச்ச கேட்டுக்கிட்டோ சித்தப்பா பேச்ச கேட்டுக்கிட்டோ நீங்க எந்த ஒரு தப்பான முடிவும் எடுத்துறாதீங்க அப்படி சொல்லிட்டு கதிரை நிக்க வச்சே டேரக்டா முத்துவேல்கிட்ட எல்லா விஷயத்தையுமே ராஜி சொல்லிடுறாங்க. ஃபர்ஸ்ட் டைமா முத்துவேலுமே வந்துட்டு அவரோட தவறெல்லாம் உணர ஆரம்பிக்கிறாரு. ராஜி சொல்ற மாதிரி ரெண்டு பேரும் விருப்பமே இல்லாம கல்யாணம் பண்ணியிருந்தாலும் ராஜியோட வாழ்க்கையை காப்பாத்தணுங்கிறதுக்காக கதிர் தன்னோட வாழ்க்கையை தியாகம் பண்ணது மட்டும் இல்லாம இப்ப ராஜியோட கனவு என்னங்கறத புரிஞ்சுக்கிட்டு ராஜிகா இந்த அளவு கஷ்டப்பட்டு ராஜிகா என்னை போலீஸும் ஆக்கிட்டான், நம்ம தான் ஆரம்பத்துல இருந்து இவங்க ரெண்டு பேரும் புரிஞ்சுக்காம விட்டுட்டோம் அப்படி சொல்லிட்டு நடந்ததெல்லாம் நினைச்சு முத்துவேலுமே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இன்னொரு பக்கம் முத்துவேல், கதிர், ராஜி இப்படி மூணு பேரும் வீட்டுக்கு வெளிய நின்று பேசுறதை பார்த்ததுமே சக்திவேல், குமார் ரெண்டு பேருமே ஷாக் ஆயிடுறாங்க. நான் சொன்ன மாதிரியே நடந்துருச்சா, அண்ணன் பாரு இப்ப முழுசா மாறிடுச்சு, இதுதான் நடக்க போகுதுன்னு சொல்லி நான் முன்னாடியே போராடி பார்த்தேன், கடைசியில நான் நினைச்சபடியே நடந்துருச்சு. இதுக்கப்புறம் இவங்களை ரெண்டு பேருமே கண்டிப்பா நம்மளால பிரிக்கவே முடியாது, அண்ணன் இனிமேல் பாண்டியன் வீட்டாளர்களோட தான் சேரப்போகுது அப்படி சொல்லிட்டு ஒரு பக்கம் சக்திவேல் வந்து புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து இந்த ராஜி வந்து எப்படியாவது போலீஸ் எக்ஸாம் கிளியர் பண்ணி இந்த கதிரோட கனவை நிறைவேற்றி முத்துவேல் முன்னாடி கதிரை கூட்டிட்டு போய் நிப்பாட்டி எனக்கு போலீஸ் வேலை கிடைச்சதுக்கு முக்கிய காரணமே இந்த கதிர் தான் அப்படின்னு சொல்றதை பாக்குறதுக்கு நீங்களும் வெயிட் பண்ணிக்கிட்டீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.